ரெண்டு முகத்தை பார்த்தீங்கன்னா பயங்கரமா இருக்கு. நல்லா பெரிய சைஸ் கரெக்டா அப்படியே ஜெய்ஜாண்டிக்கா பெருசா பல்கா இருக்கிற மாதிரி இருக்காங்க.
ஆமாங்க பாருங்க எப்படி. ஆனால் நம்ம எப்பயுமே branded மாடு தான் எடுப்போம். ஹெச்எஃப்ல நல்லா breed மாடுங்கண்ணா.
சரி, இதுதான்ப்பா இந்த சந்தையில டாப் குவாலிட்டி அப்படின்னு சொல்றீங்க இல்லைங்களா?
ஆமாண்ணா, சந்தையிலே மார்க்கெட்லேயே டாப் குவாலிட்டியான மாடுங்கண்ணா. எல்லாம் ஹெச்எஃப்ல சிந்தாமணி பிரீடு.
ஆஹா.
இந்த மாடி பாருங்கள் எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது. இந்த காம்பு பாருங்கள், ஏ இந்த மாட்டில் இருக்கிற காம்பு பாருங்கள்.
ம். ஆஹா.
ஃபார்முக்குலாம் இந்த மாதிரி மிஷின் கன்னுக்கு வந்து கரெக்டாக செட் ஆகணும்.
ம் ம்.
இங்கே பாருங்கடா.
சக்தி அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களாண்ணே?
அண்ணா வணக்கம்ண்ணா, நல்லா இருக்குங்கண்ணா.
சரிங்க, இப்போ நம்ம வழக்கம் போல erode Karangapalayam மாட்டு சந்தையில இருக்கோம். இந்த சந்தை வந்து வார வாரம் வேகம் நடந்துட்டு இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க. ஆமாண்ணா.
இன்னைக்கு மொத்தம் எத்தனை மாடுகள் எடுத்திருக்கீங்கண்ணே?
அண்ணா நீங்கள் வந்து ஒரு முப்பத்தஞ்சு எடுத்துருக்கண்ணா.
முப்பத்தஞ்சு மாடுகள். முப்பத்தஞ்சுமே ஹெச்எஃப் எப்படிங்க?
ஹெச்எஃப்ல வந்து ஒரு இருபது மாடு எடுத்துருக்கண்ணா.
இருபது ஹெச்எஃப் எடுத்திருக்கீங்க.
ஆமாண்ணா, பதினஞ்சு ஹெச்எஃப் ஜெர்சி.
நல்லா நல்லா ஜைஜாண்டிக்கா நல்லா டாப் குவாலிட்டி மாதிரி நின்றுட்டு இருக்காங்க. லைனாக நிற்க வச்சிருக்கீங்க.
ஆமாண்ணா, எல்லாமே தரமான மாடாகவே எடுத்துருக்கேண்ணா. எல்லாம் ரெண்டு பல்லு, நாலு பல்லு, ஆறு பல்லு.
ஆஹா, சரிங்க சரிங்க.
இதில் பல்லு சேர்ந்த மாடு எதுவும் எடுக்கலைங்கண்ணா.
ஆ, எவ்வளோ பால் கறப்பாங்க தோராயமா?
எல்லாம் ஃபஸ்ட் லாக்டேஷன்லேயே வந்து ஒரு இருபதுலேருந்து ஒரு இருபத்தஞ்சி கிடைக்குண்ணா.
ஆஹா, சரிங்க.
ம்.
இப்போ இந்த மாடு இருக்கு இல்லைங்களா, கண்ணு போட்டிருக்காங்க, கிடா கண்ணு போட்டிருக்காங்க இல்லைங்களா?
இந்த மாடு வந்து இப்போ கன்று போட்டிருக்குண்ணா. பொட்டை கன்று போட்டிருக்கு பாருங்க, கன்று வெட்டி பாருங்க உள்ளே இருக்கு பாருங்க. ஆ, நாமக்கல் போதுங்கண்ணா.
ஆஹா, சரிங்க சரிங்க சரிங்க. இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா, இந்த மாடு வந்து நீங்கள் வந்து பத்து பத்து கறக்குன்னு சொல்கிறீங்க.
இதெல்லாம் வந்து தேனி போதுங்கண்ணா பாருங்க. ம்.
கஸ்டமர் வந்து பதிமூணு கறக்கும் அப்படின்னு சொல்கிற நேரத்துக்கு இது எப்படி நீங்கள் இப்போ பார்க்குறீங்க? கறக்குமா கறக்காதா?
கறக்குண்ணா, கண்டிப்பாக கறக்குண்ணா. நம்ம வந்து வாங்கும்போதே கொஞ்சம் கம்மியாக தான் விலை சொல்லி அனுப்புகிறாங்கண்ணா.
ஆஹா,
அங்கே வந்து பால் கொஞ்சம் சேர்ந்து வருங்கண்ணா.
பால் சேர்ந்தே வரும்.
ம்.
ஆஹா. அடுத்த மாடெல்லாம் எவ்வளோ பால் கறப்பாங்கண்ணே?
இங்கே படுத்திருக்கிறது வந்து இப்போ டெலிவரி ஆகுதுண்ணா.
ஓ, இப்போ கண்ணு போட போகிறாங்க அவங்க.
இப்போ கன்று போட போகிறாங்க அவங்க.
ஆஹா. கண்ணு போட எத்தனை தீர்த்துங்க?
இது தலையுத்துண்ணா.
கண்ணு போட தலையீத்து.
ஆமாம், அது அது நாலு பல்லு, இது நாலு பல்லு,
ஆஹா. ம், நின்றுட்டு இருக்கவங்க
அது வந்து ரெண்டாவது ஈத்து மாடுங்கண்ணா.
ரெண்டாம் ஈத்து மாடு.
ஆ பாருங்கள், இது வந்து நாலு பல்லு.
ஆஹா, சரிங்க சரி. ம் ம்
இது பாருங்கள், இது நாலு பல்லு தான்.
ம்.
இது வந்து ரெண்டு பல்லு.
சரிங்க. ஆ.
இது நாலு பல்லுண்ணா.
ம்.
இது நாலு பல்லு. இது வந்து நாலு பல்லுங்கண்ணா.
சரிங்க.
இது நாலு பல்லு.
ம்.
இது ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க, படுத்துட்டு இருக்காங்க. அது நாலு பல்லுண்ணா.
ஆஹா.
இது நாலு பல்லு.
ம்.
இது நாலு பல்லுண்ணா.
சரிங்க.
இது வந்து ரெண்டாவது ஈத்து மாடுங்கண்ணா, கடமல்லு.
ம் ம். கடமல். சரிங்க.
அண்ணா இப்போ கையில் வந்து ஜெய்ஜாண்டிக்கா ஒரு ரெண்டு பெரிய மாடு பிடிச்சிருக்கீங்க.
ஆமாண்ணா பாருங்கண்ணா.
ரெண்டுமே ரெண்டு முகத்தை பார்த்தோன்னா பயங்கரமா இருக்கு. நல்லா பெரிய சைஸ் கட்டாட்டு ஜெய்ஜாண்டிக்கா பெருசா பல்கா இருக்கிற மாதிரி இருக்காங்க.
ஆமாங்க பாருங்க எப்படி. அண்ணா நம்ம எப்பயுமே பிராண்டட் மாடு தான் எடுப்போம்.
ஆ சரிண்ணே.
ஹெச்எஃப்ல நல்லா ப்ரீடு மாடுங்கண்ணா. பாருங்க எப்படி நல்லா குவாலிட்டி எப்படி இருக்கு பாருங்க.
ஆஹா. இவங்களுக்கு ரெண்டுக்கும் எத்தனை பல்லுங்க?
அண்ணா ரெண்டுமே ஆறு ஆறு பல்லு, ரெண்டுமே தலையீத்து மாடு தான்.
ஆஹா.
இங்கே பாருங்க,
ம். ரெண்டுமே ஆறு ஆறு பல்லு, ரெண்டுமே தலையத்துங்களா?
ஆறு பல்லு தான் பாருங்க, ஆறு பல்லு,
சரி சரி. ஆஹா. ஓ ஓ சக்தி அண்ணனுக்கு எட்டலைங்கோ, அவரோட மாடு ஹைட்டா இருக்குது.
ஆறு பல்லு,
சரி சரி. எத்தனாவது ஈத்துங்கண்ணே இது?
ரெண்டுமே தலையீத்து மாடுங்கண்ணா.
ரெண்டுமே தலையீத்து, ரெண்டுமே ஆறு பல்லுங்க.
அந்த பக்கம் அப்படியே இந்த பக்கம் இப்படி வேணும், அந்த பக்கம் அண்ணா.
எவ்வளோ பால் கறப்பாங்க? எவ்வளோ பால் கறப்பாங்கண்ணே?
அண்ணா இது ரெண்டுமே வந்து ஒரு முப்பது லிட்டர் கறக்குங்கண்ணா. ஒரு ஒரு மாடு முப்பது லிட்டர் கறக்கும்.
பாகுபலி மாதிரி ஈக்க ஈத்தாலும் ஈக்க முடியாதாட்டு இருக்கு, அந்த மாதிரி இருக்காங்க. அண்ணா கையில இப்போ அடுத்ததான் ரெண்டு பெரிய மிகப்பெரிய மாடுகள் பிடிச்சிட்டு வந்திருக்கீங்க.
ஆமாண்ணா.
இவங்களை பத்தி சொல்லுங்க. இவங்க ரெண்டு பேரும் என்ன எத்தனை பல்லுங்கண்ணே?
அண்ணா இவங்க வந்து ரெண்டு பேருமே வந்து நாலு பல்லுங்கண்ணா, நாலு நாலு பல்லு, ரெண்டுமே தலையீத்து மாடுங்கண்ணா.
ரெண்டு பேருக்குமே நாலு பல்லு. ஆஹா. ஓஹோ. எவ்வளோ பால் கறப்பாங்க?
அண்ணா ஒன்று ஒரு ஒரு மாடு இருபத்தஞ்சி லிட்டர் கறக்குங்கண்ணா ஒரு நாளைக்கு.
ஆ. ம். அண்ணா இப்போ erode கரம்பல மாட்டு சந்தையில் மொத்தம் அஞ்சு மாடுகள் வந்து டாப் குவாலிட்டி மாடு வந்ததா அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்ஸில் சொல்லியிருந்தீங்க, ஷார்ட்ஸ் வீடியோ எடுக்கும்போது.
ம் ஆமாண்ணா. ஆ
ஸோ இதுதான் அந்த அஞ்சு டாப் குவாலிட்டி மாடுகள் அப்படின்னு.
இந்த அஞ்சு மாடு தான் இந்த டாப் குவாலிட்டி மாடுங்கண்ணா. ஆறு மாடு, அங்கே ரெண்டு மாடு இருக்குது, மொத்தம் ஏழு மாடு இருந்துச்சுண்ணா.
ஆ ஆ ஏழு மாடுங்களா?
ஆமாங்க,
அதாவது அதாவது என்னன்னா மாட்டுக்கு வந்து ஒன்றுக்கு ஒன்று செலக்ஷனில் நீங்கள் எடுக்கிறது, நீங்கள் செலெக்ஷன் பண்ணுறதெல்லாம்.
எல்லா மாடுமே தரமான குவாலிட்டியில் தான் எடுக்கும்.
பட் இருந்தாலும் நீங்கள் செலெக்ஷன் பண்ணுறதுல இதுதான்ப்பா இந்த சந்தையில் டாப் குவாலிட்டி அப்படின்னு சொல்கிறீங்க இல்லைங்களா?
ஆமாண்ணா, சந்தையிலே மார்க்கெட்லேயே டாப் குவாலிட்டியான மாடுங்கண்ணா. எல்லாம் ஹெச்எஃப்ல சிந்தாமணி பிரீடு.
ஆஹா. ம் ம். சரி சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
ம்
எல்லாமே எத்தனை பல்லு? எல்லாம் ஒரே மாதிரி அப்படி?
எல்லாமே நாலு பல்லு ஆறு பல்லுங்கண்ணா.
எல்லாமே நாலு மல் நாலு பல்லு இருக்காங்க, ஆறு பல்லு இருக்காங்க, ரெண்டு பல்லு இருக்காங்க.
ரெண்டு பல்லு இருக்காங்க.
எல்லாமே தலையத்தானே?
ம் தலையத்துண்ணா.
அது எப்படி நான் சிந்தாமணியில நீங்கள் தலையத்தை எடுக்கிறீங்க, erode கரகப்பழம் மாட்டு சந்தையிலும் தலையத்தை எடுக்கிறீங்க, உங்களுக்கு மட்டும் மாடு யார் எட்டுனரா?
அண்ணா ஆனால் அப்படி இல்லைண்ணா, மாடு நல்லதாக எடுத்து கொடுத்தா திரும்ப நம்மக்கிட்ட வருவாங்க.
இல்லை உங்களுக்கு இது இந்த மாடு எட்டு வந்தா சக்தி வாங்குவாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு வர வராங்களா?
ஆனால் ஃபார்முக்கு நான் ஃபார்முக்கு இது மாதிரி எடுத்தால் தானே செட் ஆகும்.
ஆ ஆ
ஃபார்முக்கெல்லாம் ஒரு நாலஞ்சு டைம் வச்சுக்கணும், நாலஞ்சு கன்றுக்கு வச்சுக்கணும்.
ஆஹா. சரிங்கண்ணே.
பாருங்கள் இந்த மடி பாருங்கள் எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது. இந்த காம்பு பாருங்கள், ஏ இந்த மாட்டில் இருக்கிற காம்பை பாருங்கள்.
ம். ஆஹா.
ஃபார்முக்கெல்லாம் இந்த மாதிரி மிஷின் கன்னுக்கு வந்து கரெக்டாக செட் ஆகணும்.
ம் ம் ம்
இங்கே பாருங்கடா, இந்த காம்பு பாருங்கள் எப்படி எவ்வளோ வளமாக இருக்குது. இன்னும் மடி இறங்கணும், இதெல்லாம் மடி இல்லை, கம்மி தான் இருக்குது. இதெல்லாம் நாலில் ஒரு பங்கு தான் இருக்குது.
ம் ம் ம்
பாருங்கள் இதெல்லாம் இன்னும் மடி எவ்வளோ இறங்கும் பாருங்கடா.
ம் ம். சரிங்க சரிங்க.
காம்பு பாருங்கள் எப்படின்னு. இந்த இந்த மாட்டு காம்பு பாருங்கள் எப்படி இருக்குது.
ஆ ஆஹா.
இதை பாருங்கள்,
ஆ நல்லா white patch, full complete white patch இல்லைங்களா?
ம்
இந்த மாட்டுக்கெல்லாம் பயங்கரமாக போட்டி நிலவு இருக்குன்னு நினைக்கிறேன் நான். நீங்கள் வேற போட்டி இல்லைன்னு சொல்கிறீங்க, நான் தானே டானு சந்தையில் அப்படின்னு சொல்கிற மாதிரி அது எனக்கு என்ன நீங்கள்.
இருக்காங்கண்ணா நம்ம. பாருங்க இந்த மாடு பாருங்க எப்படி மடி இறங்கி பாருங்க. இதெல்லாம் பாருங்க நாலு பல்லு தான், இது நாலு பல்லு தான் பாருங்க.
ஆ ஆ ஆ ம் ம்
குவாலிட்டி பாருங்க எப்படின்னு.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
ம்
அண்ணா உங்களோட தொடர்பு எண் சொல்லிவிடுங்கண்ணே.
எழுபது தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தொன்று பத்து எழுபத்தஞ்சுண்ணா.
சரிங்க சரிங்க சரிங்க. இது வாட்ஸ்அப் இருக்கு இல்லைங்களா?
இதில் வாட்ஸ்அப் இருக்குங்கண்ணா.
என்னென்ன கிழமை என்னென்ன சந்தைக்கு போவீங்கண்ணே?
நான் வியாழக்கிழமை erode, ஞாயிற்றுக்கிழமை சிந்தாமணி, செவ்வாய்க்கிழமை கிருஷ்ணகிரிண்ணா.
சரிங்க சரிங்க சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணே.
நன்றி.